இந்த ஆமூர் கிராமம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பழமையானது அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தையில நம்ம சொல்லலாம். புறநானூறு பாடல்ல வந்து வீரமும் செருக்கும் நிறைந்த ஆமூர் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது புறநானூறு காலத்துல இருந்தே இந்த ஆமூர்ன்ற கிராமம் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வாழ்ந்த கிராமமா இருந்திருக்குது. வணக்கம் மக்களே, நான் இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னா மதுரை மாவட்டம் திருவாதவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆமூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் இருக்கேன். இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில சிவலிங்கமும் நந்தியும் இருக்கிறதா நமக்கு தகவல் வந்துச்சு. அதனால நம்ம ஆமூர் அப்படின்ற ஊருக்கு வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி சதுர ஆவுடை. கிட்டத்தட்ட இது சதுர ஆவுடைனாலே உங்களுக்கு தெரியும், இது முற்கால பாண்டியர்கள் வழிபட்ட ஒரு பழமையான ஒரு லிங்கம். ரொம்ப அற்புதமான ஒரு பானம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அவருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நந்தி, நந்தியோட முகம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய நந்தின்னு. ஒரு மிகப்பெரிய நந்தி ரெண்டு வெட்ட வெளியில இருக்கு. ஆஹ் இந்த இடம் வந்து யாரோட இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தா ஈஸ்வரன் ஆமூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய அண்ணன் ஈஸ்வரன் அவருடைய இடத்துல தான் வந்து ஆஹ் லிங்கமும் நந்தியும் இருக்குது. இப்போ அண்ணன்ட்ட நம்ம பேசியிருந்தோம், இந்த மாதிரி ஈஸ்வரன் அண்ணன்ட்ட நம்ம பேசியிருந்தோம், இந்த மாதிரிக்கு மேற்கூரைக்கு ஒரு இது சொல்லுங்கன்னா அண்ணனும் நமக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க, செஞ்சு கொடுத்துடலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம திருப்பணி பண்ணிக்கலாம் அப்படின்னு நமக்கு வந்து அவங்க கொடுத்ததே ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதனால கூடிய விரைவில் இங்கே இருக்கிற ஆமூர்ல இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து நம்ம திருப்பணி வந்து கோவை அரண்பணி அறக்கட்டளை உதவியுடன் நாம் வந்து திருப்பணி செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட வந்து இது சொல்ல போனால் நமக்கு ஒரு மூன்றாவது இல்லது நான்காவது திருப்பணியாக இருக்கும். ஏற்கனவே நாம் வந்து களத்தூர், வேப்பங்குளம் அப்படின்ற இரண்டு கிராமத்தில் வந்து திருப்பணி செஞ்சிருந்தோம். இது வந்து நம்மளோட மூணாவதாக இருக்கும். ஏன்னா திருவாதவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டிப்பட்டி அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லிங்கம் பார்த்துருக்கோம். ஒருவேளை அந்த இது முதல்ல செஞ்சால் இது நான்காவது திருப்பணியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வந்து இப்போ சுவாமி இருக்கிற இடம். கூடிய விரைவில் வந்து மேற்கூரைக்குள்ள சுவாமி வந்து போய் ஒரு மிகப்பெரிய பூஜை செய்வதா, அதாவது ஒரு திருப்பணி செய்யறதா ஒரு ஐடியா வச்சிருக்கிறோம். ஆஹ் கூடிய விரைவில் அந்த திருப்பணி வந்து நடக்க இருக்குது. அது என்னைக்கு அப்படின்றத காணொலியிலே நான் தொடர்ந்து சொல்றேன்.
வணக்கம். இது ஆமூர் ஆமூருக்கு மேலூர் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆமூர் கிராமத்தில் இருக்கும் ஈஸ்வரன் கோவில் வந்து இது பாண்டியனுடைய பாண்டியனுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த ஊரில் வந்து இது புறநானூற்றிலே இருக்கு இருக்குது. இந்த திருப்பணி செய்யறதுக்காக வந்து இப்பொழுது வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக வந்து அதுக்காக வந்து நீங்கள் முடிஞ்ச நன்கொடையில் வந்து செய்யணும் கண்டிப்பாக. இதை கோயிலை கட்டணும்னு ஆசை இருக்குது எங்களுக்கு. ஆனால் எங்களுடைய இயலாமையினால் வந்து ஒரு தகர செட்டாக இருக்குது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்தால் எல்லோரும் சேர்ந்து இதை கோயிலை கட்டி கொடுக்கணும்னு ஒரு அன்பான வேண்டுகோள்.
இந்த ஆமூர் கிராமம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பழமையானது அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தையில நம்ம சொல்லலாம். புறநானூறு பாடல்ல வந்து வீரமும் செருக்கும் நிறைந்த ஆமூர் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது புறநானூறு காலத்துல இருந்தே இந்த ஆமூர்ன்ற கிராமம் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வாழ்ந்த கிராமமா இருந்திருக்குது. இங்கதான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இங்க வந்து வெறும் சிவலிங்கம் நந்தி மட்டும் இல்ல, பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு அடி உயரம் கொண்ட ஒரு முருகப்பெருமானோட ஒரு சிலை இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும், அவரோட அந்த மயில் மயில் வாகனத்துல அழகா வந்து நிக்கிறாரு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து பைரவரோட சிலை, அது வந்து ஆனா என்னமாயிருச்சுன்னா உடஞ்சிருச்சு. இப்ப பைரவர் பாத்தீங்கன்னா மூணு மூணு பாகமா இருக்கு. இது வந்து முதல் பாகம், அவரோட இடுப்பு வரைக்கும் அந்த நெஞ்சு வரைக்கும் ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த இடுப்புல இருந்து அந்த ஒரு கால் வரைக்கும் உள்ள பகுதி, இந்த கால் வரைக்கும் உள்ள பகுதி ஒண்ணு இருக்கு. இதுக்கு அடுத்து காலு கால் மட்டும் தனியா இங்க வந்து ஒரு பகுதி இருக்குது. இந்த மாதிரி வந்து மூணு பகுதியா இருக்குது. இந்த ஆமூர் கிராமம் பாத்தீங்கன்னா பாண்டியர்களோட படை தளபதி படைத்தளபதிகள் வந்து தங்கி இருந்த இடம். அதாவது பாண்டியர்களோட படைகள் வந்து அதிகமா இந்த இடத்துல தங்கி இருந்திருந்திருக்காங்க. அதுல வந்து குறிப்பா காடு வெட்டி அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து நிறைய கொடைதானங்கள் கொடுத்துருக்காங்க. அவரோட நிலங்கள் வந்து இந்த ஊரை சுற்றி நிறைய இடங்கள்ல காடு வெட்டி அப்படின்ற ஒரு பெயரோட இந்த ஊர் முழுவதும் நிறைய கொடைதானங்கள் இருக்கிறதா நமக்கு வந்து தகவல் வந்திருக்குது.
எங்கூர் பெயர் ஆமூர். சிவனும் நந்தியும் பல வருஷமா வெயில்ல இருக்காங்க. நீங்கள் ஒரு கோயில் தட்டி கட்டி தந்தீங்கன்னா நாங்கள் டெய்லி வந்து சாமி கும்பிடுவோம். உங் உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. நன்றி.
மதுரை மாவட்டம் திருவாதவூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆமூர் அப்படின்ற கிராமத்துல இருக்கிற இந்த சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் பார்த்தீங்கன்னா வருகிற அந்த ஜூன் மாதத்துல வந்து நம்ம திருப்பணி செய்யறதா இருக்கிறோம். ஆஹ் இப்படிதான் ஒரு தகவல் வந்து நம்ம பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. அதனால ஆஹ் உங்ககிட்ட வந்து நான் வந்து இரண்டு உதவிகள் கேட்க போறேன். முதல் உதவி என்னன்னா, இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஆஹ் இரண்டாவது உதவி, உங்களால முடிந்த, அதாவது இந்த திருப்பணிக்கு உங்களை, அதாவது உங்களால முடிந்த உதவிகள் செய்யுங்க அப்படின்னு தான் நான் கேட்க போறேன். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு நீங்க வந்து திருப்பணிக்கு உதவி செய்யலாம். எவ்வளவு அப்படின்னு நீங்க திரும்ப திரும்ப நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்க எவ்வளவு நாளும் பண்ணலாங்க, பத்து ரூபா கூட பண்ணலாம். உங்களால முடிந்த உதவின்னு நான் சொல்லிட்டேன். அதனால உங்களால முடிந்த உதவிகள் பண்ணுங்க. ஏன்னா இப்படி வெட்ட வெளியில இருக்கிற இவங்களை வந்து நம்ம பீடத்து மேல ஏத்தி ஒரு மிகப்பெரிய பூஜை செய்யணும். இதுதான் நம்மளோட திருப்பணி. ஆஹ் திரும்பவும் சொல்றேன், ஆஹ் நாம எப்படி களத்தூர் மற்றும் வேப்பங்குளத்துல நாம செஞ்சு ஒரு மிகப்பெரிய திருப்பணியை செஞ்சு இன்னைக்கு ஊர் மக்கள் வழிபட்டாங்க, அந்த மாதிரி இந்த ஆமூர் இடமும் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. அதனால இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். குறிப்பா இந்த இடத்தோட திருப்பணி காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.